அம்மா, இன்னைக்கு மதியானம் என்னென்ன லஞ்ச்?
லஞ்சா? So hi friends, welcome back to our channel mom treasure. So மத்தியானம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடைக்கு கடைக்கெல்லாம் போகிற வேலை இருக்குது. ஸோ நம்ம மத்தியானம் லஞ்ச் வந்து அங்கேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பசங்களுக்கு வந்து இப்போயே சம் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே கிச்சனில் போய் என்ன செய்ய முடியும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத்து நிமிஷத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு மத்தியானம் லஞ்ச் மெனு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது டிஃபன் பாக்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ பெண் குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாரியான ஒரு ரெசிபி நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போல்லாம் வந்து தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ளஸுக்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கை கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாமே இந்த லஞ்ச் வந்து ஒரு சூப்பரான ரெமெடியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் ஆரோக்கியமான சமையல் எப்படி பண்ணுறது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிள்ளைங்களுமே இந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் செஞ்சு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் இந்த டிஷ் வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும். அதேமாரி உங்கள் பசங்களும் டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட் வைஸ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரோக்கியமான ஒரு உணவும் கூட. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருங்கன்னா மறக்காம நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன பார்க்கணுமா? வெள்ளை உளுந்து, ஜீரகம், கருப்புளுந்து, புளி, வரமிளகாய், அப்புறம் கடலப்பயிறு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ஆரோக்கியமான சமையல். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்லாம் வச்சு நம்ம வந்து எப்படி இந்த ஆரோக்கியமான சமையல் வந்து பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். ஸோ வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து வெள்ளை உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். எனக்கு வெள்ளை உளுந்து தேவையில்ல, நான் எல்லாமே வந்து கருப்பு உளுந்துலேயே செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் கருப்பு உளுந்தே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நான் கொஞ்சம் வெள்ளை உளுந்தும் கருப்பு உளுந்தும் சேர்ந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து நல்லா வந்து கடலப்பயிரும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதனுடைய வாசனையே நமக்கு வந்து நல்லா கம கமன்னு இருக்கும். ஸோ நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இது கூட நம்ம ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்கணும். ஜீரகம் வந்து சீக்கிரமாக வந்து பொரிஞ்சிடும். ஸோ ஜீரகம் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதுகு தண்டுடைய முதுகு தண்டெல்லாம் நல்லா வந்து வலுப்பெற செய்யுமே. ஸோ இப்போ நம்ம வந்து குழந்தைங்கள்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, அவங்களாம் வந்து உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ரெசிபிலாம் உளுந்து ஆட் பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அந்த உளுந்தும் வந்து உள்ளார வந்து போயிடும் இல்லையா? ஸோ அதனால் இந்த டிஷ்ஷெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பெண் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் இது கொடுக்கும்போது நம்மளுடைய எல் எலும்புலாம் நல்லா வந்து வலுவடையும். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. இது கூட நான் வந்து இப்போ நான் வந்து கருப்பு உளுந்தும் போட்டாச்சு. அது கூட வந்து புளி ஆட் பண்ணி அப்புறம் நம்ம வச்சுருந்த வரமிளகாய், வரமிளகாய்ன்றது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தெடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த உளுந்து ரெசிபி பார்த்தீங்கன்னாக்கா இது நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்றீங்க அப்படின்னாக்கா இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு டேஸ்ட் தானே தரேன். இது வந்து உளுந்து ஆட் பண்ணதுனால டேஸ்ட் வைஸ் மாறிடும், இல்லை ஏதாவது கசக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்படி வந்து அந்த நம்ம வந்து பொடியெல்லாம் போட்டு நெய்லாம் ஊற்றி சாப்பிட்ணும் அதேமாரி தான் இதுவும். ஸோ மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து மைய அரைச்சிட்டு இருந்தாச்சு. இப்போ நம்ம வந்து சுட சுட வந்து சாதம் போட்டு அது கூட இந்த பொடியை ஆட் பண்ணி நீங்கள் வந்து நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா இந்த கருப்புளுந்து ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து செய்யும் போது கண்டிப்பாக அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அதனுடைய சத்து வந்து நம்ம முழுமையாகவே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்ம பசங்க வந்து நல்லெண்ணெய்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நீங்கள் வந்து இது கூட வந்து அப்பளம் பொரித்து அதை நொறுக்கி போட்டு அது மாதிரி நீ கூட நீங்கள் வந்து கிண்டி வந்து ப பசங்களுக்கு வந்து கொடுக்கலாமே. பட் ஆனால் இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போது சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூடான சுட சுட சாப்பாடில் போட்டு நான் வந்து பரிமாறும் போது எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Please like, share, comment, subscribe.